அஃப்ரா கீழி எந்திரிங்க. அஃப்ராமா எந்திரிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு. சாப்பிட்டீங்களா கேளு. கேளு தங்கம். சரி வா போகலாம். சரி நோ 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 சொல்லுங்க. உடம்பு சரியாயிடுச்சா? ஓகேவா? ஓகே சொல்லிடு. பேசாத அஃப்ரா, பேசாத. அதை எப்படி சொல்லுவ? கா எப்படி காவா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி என்கிட்ட எப்படி பேசுவான்னு சொல்லிட்டு ஒரு குட்டியான video தான், க்யூட்டான video கூட. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறமா அஃப்ரா குட்டி வந்துட்டு இன்றைக்கி பெட்டராகவே இருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா ஜுரம் அடிச்சிச்சு. அந்த கஷாயம் குடிச்சே கொஞ்சம் பரவாயில்ல பாப்பாவுக்கு.
கோவப்படு அஃப்ரா, கோவம் எப்படி படுற? சரி எப்படி அழுகுவா அஃப்ரா? அஃப்ரா எப்படி அழுகுவா? சரி அஃப்ரா எப்படி அழுகுவா? அஃப்ராமா எல்லாரையும் மிரட்டு மிரட்டு, எல்லாரையும் மிரட்டு. எப்படி மிரட்டுவ? எப்படி மிரட்டுவ? எப்படி அப்படியே மிரட்டுவ? அஃப்ரா எப்படி அழுகுவா? எப்படி அழுகுவா? அம்மா சொல்ல சொல்ல சொல்றீங்களா? அம்மா, அத்தா, ஆ, அம்மா, அம்மா. ஐயோ அம்மா சொல்றீ. ஐயோ அல்லா பாடா படுத்துறாளே. அம்மா. சரி அத்தா. என்ன நினச்சிட்டு இருக்க மனசுல? சரி தங்கம், அம்மா சொல்றதெல்லாம் கேட்பீங்கல்ல? சரி அம்மா சொல்லுங்க. சரி அஃப்ரி, அஃப்ரா, மாமா, மாமி, ராதா, அத்தம்மா, அம்மா. ஏன்டி இது மட்டும்? அம்மா, அம்மா, பாட்டி, தாத்தா, பாப்பா, பெரியம்மா, பெரித்தா, சச்சா, அம்மா. அல்லா ஏன்டி இப்படி பண்ற? ஏ, போடி. அம்மா, அம்மா, love you. Radha, Radhi, Saliha சொல்லு. சரி மன்சிலா, மன்சியா, சாலிஹா, ஃபரு, ஃபைசி, சிப்பி, சிப்பி, சிப்பி எங்கம்மா? கேரளால இருக்கா. போயிட்டு வரலா. சரி அம்மா பேர் என்ன? யாசு, யாசு.
சரி யாசு. சரி யாசு. அடியே என் பேர் சரி எங்கள் அத்தா பேர் என்ன? வீரர். அது மட்டும் சொல்கிற. அம்மா பேர் என்ன? யாசு. என்னைய பார்த்தா மட்டும் எப்படி இருக்கு தெரியல இவங்களுக்குலாம். டேய் அடிச்சு போடுவேண்டா. டேய் ரொம்ப பண்ணுறடா. அம்மா ஏன்டா அப்படி பண்ணுற? அம்மா அத்தா என்னடா உனக்கு பிரச்சனை? சரி நான் போகிறேன். கனி சொல்லு. கனி யாருமா? அப்பா. அப்பா. ரம்ஜான் சொல்லு. ரம்ஜான் யாரு? அத்தம்மா. அத்தம்மாவுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டீங்களாடி. ராதா பேர் என்னம்மா? ராதா. ராதா. ராதா பேர் என்னது? சேட் சொல்லு. சேட். சாலிஹா. சாலிஹா. ஃபைசி கூப்பிடு. ஆலியா. ஆலியா. ரிஃபா. ரிஃபா சொல்லு. காமில். அப்புறம் யாரு? சஹானா. சஹானா. சரி சமீம். சமீம். ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா கேளு. சரி அம்மா. சரி அம்மா. என்னடா என்னைய பார்த்தா அவனுக்கு போ அம்மா பேச்சு காவா? எல்லாருக்கிட்டே கா எப்படி விடுவ நீனு? நோ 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 சொல்லு. எப்படி மிரட்டுவ அத்தாவ நீனு? எப்படி மிரட்டுன நேத்து அத்தாவ? எப்படி எப்படி? ஆ, யாசு கூப்பிடு. வாயில கை வைக்காதம்மா. காக்கா எங்கம்மா கடிச்சிச்சு நீ? என்னம்மா பண்ணுச்சு? காக்கா கடிச்சிருச்சா? சரி செல்லம் யாசு கூப்பிடுங்க. சரி யாசு. வாய் இப்படி பண்ணாத யாசு. கண்ணு எங்க இருக்கு? அப்புறம் கண்ணு கண்ணு மூக்கு மூக்கு எங்க? மூக்கு இந்த இருக்கா? வாய் வாய் அதான் வாயா. நாக்கு நாக்கு அதான் நாக்கா. பல்லு பல்லு பல்லு. கண்ணு கண்ணு எங்க இருக்கு? கண்ணு. காது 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 இந்த இருக்கா? கை எங்க இருக்கு? கை. காலு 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 கால் எங்க இருக்கு? அது காலாடி, அது காலாடி, அது காலாடி, காலாடி. சரி அஃபி அஃபி நேற்று மாமா வீட்டில் தூங்கிட்டால எப்படி அழுது அஃபி காணான்னு? எப்படி அஃபி காணா எப்படி அழுத? அஃபி போயிட்டா எப்படி அழுத? அக்கான்னு உனக்கு பிடிக்குமா தங்கம்? அஃபி I love you சொல்லிடு. எங்க இருக்கு? சரி பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாய் சொல்லு. நோ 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 எப்படி சொல்லுவ? எப்படி?
அப்படி சொல்லு. சைலண்ட் சொல்லு. அம்மா சொல்லுமா. அப்புறமா அப்புறமா அம்மா. அத்தம்மாவா? ஏன்டா அப்படி பண்ற? நான் தாண்டா உன்னை காலையிலேருந்து பார்த்துக்கிறேன். ஒரு பாசமா பண்றியாடா? ஒரு பாசம் இருக்காடா உனக்கு என் மேல? ஒரு பாசம் இருக்காடா? ஒரு பாசம் இருக்காடா? உடம்பு சரியாயிடுச்சாடா தங்கத்துக்கு? மாஷா அல்லாஹ், சரியாயிடுச்சாடா? சரியாயிடுச்சாடா? யார் அது? அத்தம்மாவா? அது மாமா. இது யாரும்மா? ம், அத்தம்மா ஞாபகம் வந்துருச்சா? அத்தம்மா பேர் என்ன தெரியுமா? ரம்ஜான். கூப்பிடு. ரம்ஜான், ரம்ஜான், ராதி, யாசு. ஏ வந்துருச்சுல, வந்துருச்சுல, மறந்துட்டு சொல்லிட்டேல, அம்மா பேர் சொல்லிட்டேல. அப்புறமா ட்ரெஸ் காமிங்க. வாவ், இது யார் எடுத்து கொடுத்தது தெரியுமா? மாமா அத்தாவோட தங்கச்சி எடுத்து கொடுத்தது தெரியுமா? தெரியுமா? மாமி எடுத்து கொடுத்தது. நிறைய மாமி இருக்காங்க அஃப்ரா குட்டிக்கு, தெரியுமா? யாரு? அஃப்ராமா. சரி பாய் சொல்லிடு எல்லாருக்கும், போதும். அஃப்ரா கூட பேசினது போதும். ஆ பாய் சொல்லிடு. காவா பழம் எப்படி சொல்லு? சரி சரி தங்கம். பழம் சொல்லுங்க. பழம். ஆ, கா எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? கா கா அப்படி சொல்லிடுவா. எப்படி சொல்லிடுவா? சரி என்கிட்ட பேசாத அஃப்ரா, என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத. அம்மா அழுக்கு போகிறேன். அப்புறம் நீ அடிச்சிட்டா, அடிக்கிறா. யார் அடிச்சா? பாட்டி அடிச்சாளா? முடி எந்த பாட்டிமா? சவியா கூப்பிடு. சவி. அல்லாஹு. நம்மளை படைச்சது யாருமா? நம்மளை படைச்சது யாரு சொல்லுங்க? அல்லா, அல்லா. சரி சரி அல்லா. வீட்டுக்குள்ளே வந்தோன்னு என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க தங்கம். அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? சரி சாப்பிடுவோம். பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். பாய். இப்படி சொல்லுங்க பாய். பாய் சொன்னால் சாக்கி தருவேன் அம்மா. கண்ணை குத்திட்டிங்களாடி அழகு கிளி. சரியா போயிடும், எல்லாம் சரியாக்கிடுவான். ஒன்று குத்தி. அக்கா எங்கம்மா? அஃபி எங்கம்மா? போயிட்டா கீழே விளையாடுறா, இப்போ வந்துடுவா. ம், மாமா பேர் என்ன தெரியுமா? கசா கூப்பிடு. வா மாமா கூப்பிடு. கசா மாமா. தூக்கம் வருதா தங்கத்துக்கு? சாப்பிட்டு தூங்கலாம். டாட்டா சொல்லிடு. டாட்டா பாய். பா கொடுத்துரு, இப்படி பா கொடுத்துரு. ஃப்ளைங் கிஸ் கொடுங்க. வா அடி கொடுத்துரு. ஆலியா இருக்கா? ஃப்ளைங் கிஸ் கொடு. ஆலியா லைனில் இருக்கா? ஃப்ளைங் கிஸ் கொடு. என்னடா ஆச்சு? ஆ அப்பா கொடுத்துரு.
Bye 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 bye. ஓகேயா? ஓகேலாம் சொல்லுது. Okay okay. No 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 no. தப்பு செய்யலாமா? செய்யக்கூடாது. நோ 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 சொல்லிடு. ம், குட் கேர்ள் அஃப்ரா, பேட் கேர்ளா? குட் கேர்ள் சொல்லிடு. பப்பி இல்லை, பப்பி வெளியே போயிருக்கா. பப்பி டாட்டா போயிட்டா. குட் கேர்ளா பேட் கேர்ளா அஃப்ரா குட்டி? என்ன தங்கம்? பப்பி திட்டுறாளா? மாமா கிட்ட சொல்லுவோம். வரட்டும், பப்பி அடிப்போமா? பப்பி அம்மா அடிக்கவா? பப்பி அடிக்கவா? ஏன் பப்பி மேலே பாசமா? பப்பி யாருமா? அல்லாவா? ஆ, அல்லா அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. பப்பி யாரு? மாமி சொல்லு. நம்மளை படைச்சது யார் சொல்லு? நம்மளை படைச்சது யாரு? அல்லா. ஈ காமி எத்தனை பல்லு இருக்கு? அவள்தான் பொறுமை இழந்து விட்டாள். அப்புறம் கேட்ட கொஸ்டின்லாம் ஆன்சர் சொல்லிட்டு டயர்டாக படுத்துருச்சு பிள்ளை. இப்படி தான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்போமா அஃப்ரா குட்டியோட, அப்படியே டைம் ஓடிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் வந்துட்டு ஃப்ளூவெண்ட்டாக பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மேடம். என்ன அஃப்ரா குட்டி, ஆமாவா? ஆமா சொல்லிடு. ஆமாடா சொல்லிட்டா, அவ்வளோதான். ஸ்கார்ஃப் விழுந்துருச்சா? எடுமா, ஸ்கார்ஃப் போட்டு காமி உங்களுக்குலாம். எடுங்க, ஸ்கார்ஃப் போடுவோம். பாப்பா வெளில போயிட்டு வந்தாங்களா? இல்லைன்னா நம்ம சின்னம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அங்கேயும் என் தங்கச்சி எல்லோரும் வந்திருந்தாங்களா, பாப்பாலாம் இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும்ல. அங்கே போய் விளாண்டுட்டு வந்தோம். இப்போ பாப்பாவுக்கு ஸ்கார்ஃப் போடுவோம். ஸ்கார்ஃப் போடாமல் மேடம் இப்போல்லாம் எங்கேயும் இறங்குறது கிடையாது. வாங்க மேடம், மேடம் வாங்க, ஸ்கார்ஃப் போடுவோம். போடவா அம்மா? இங்கிட்டு வாங்க, ஸ்கார்ஃபு வா, டாட்டா போட. இந்தாடா வாங்க, டாட்டா போகலாமா? அது வச்சாச்சு, வாங்க. நான் போகிறேன், பாய். அம்மா போயிட்டு வரேன். அஃப்ரகானா, அப்புறம்மா பே சொல்லுங்க. வே அம்மாடி அழகு அழகு. இந்தாங்க ஸ்கார்ஃப். அஃப்ரா குட்டிக்கு ஸ்கார்ஃப் தான் ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. என்ன தங்கம்? ஆமா சொல்லு. காமி காமி, ஸ்கார்ஃப் காமி. நல்லா இருக்கா கேளு. இங்கே பார். வா மாஷா அல்லா. கண்ணாடி பார்த்தீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அம்மா சொல்லிட்டேன், நல்லா இருக்கு. வாங்க, க்யூட்டாக இருக்கே மாஷா அல்லா. ஸ்கார்ஃப் சூப்பராக இருக்கு மாஷா அல்லா. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கு. சூப்பர், சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? சூப்பர் சொல்லுங்க நீங்கள். வா அப்படி சொல்லிடுங்க. மாமா வீட்டில் இருந்துச்சா? அதில் நிறைய ஸ்கார்ஃப் இருக்கு, போய் எடுத்துடலாம். மாமா வந்து இப்போ தானே வந்திருக்காங்க. மாமா வீட்டில் இருந்தாங்கல்ல, உடம்பு சரியில்லைன்னு.
ஓட்டப்பள்ளி. அவ்வளோதான் சொல்லிடு, ஓவர் சொல்லிடு. பிஞ்சிருச்சாம்மா? அம்மாடி, வேற வாங்கிக்கலாம், வேற வாங்கிக்கலாம்.